என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய். படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நரம்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. வீட்டு முற்றத்தில் ஒரு நாற்காலி போட்டு அவர் உட்கார்ந்திருப்பார். முகம் நிறைய புன்னகையை சேமித்து வைத்திருப்பார். அவருடைய வீட்டு முற்றத்தை கடந்து போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லோருக்கும் அவர் தித்திக்க தித்திக்க வணக்கம் சொல்வார். வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் எதிரிலே நின்றுவிட்டால், நலமா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அப்படி எல்லோரையும் பார்த்து நலம் விசாரிப்பதும் அனைவரிடத்திலும் மதிப்புடன் நடந்து கொள்வதும் அவருடைய இயல்பு, அவருடைய குணம். அதையும் தாண்டி அவருக்கு ஒரு புகழ் வருகிறது என்றால், காலத்தாலும் காயத்தாலும் சபிக்கப்பட்ட ஒருவன், கையறு நிலையில் இருக்கிற ஒருவன், தன்னுடைய பெற்ற மகன் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற அவனுக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டும். அன்றைக்கு மட்டும் அவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் வேண்டும். அவன் அவரை பார்த்து விட்டு சொன்னான், எஜமான், எனக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தாருங்கள், சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட என்னுடைய மகனுக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டும், நான் உங்களுக்கு திருப்பி தந்து விடுவேன் என்று சொல்லி கேட்கிறான். உடனே வீட்டுக்குள் சென்று ஆறாயிரம் ரூபாய் எடுத்து அவன் கையில் கொடுக்கிறார். அந்த ரூபாயை பெற்றுக்கொண்டவன் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடிகிறது. இதை ஒரு ஊனமுற்ற உள்ளத்துக்கு உரியவன் இதை பார்க்கிறான். அவன் இந்த ரூபாய் வாங்கிவிட்டு போனதற்கு பிறகு சொல்லுகிறான், இந்த ரூபாய் நீ அவனுக்கு எதற்கு கொடுத்தாய்? அவன் பொய் சொல்லுகிறான். அவன் வடிக்கிற கண்ணீர் நீலி கண்ணீர், இப்படி கொடுக்காதீர்கள். அவரை வம்பு கிழித்தது மாதிரி பேசுகிறான். அவர் அதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அவர் கொடுக்க வேண்டும் என்று கருதினார். அதை பார்த்து கொண்டிருந்த ஒருவனுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருக்கு புகழ் வந்து சேருகிறது. இவன் அழுக்காறு பிடித்தவன், அவரிடத்திலே கொடுக்காதே என்று விலக்குகிறான். இதை வான்புகழ் வள்ளுவன் பார்க்கிறான். ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று கருதி கொடுக்கின்ற ஒருவனை கொடுக்காதே என்று தடுக்கிற இவன் மனிதன் தானா? வள்ளுவருக்கு கோபம் வருகிறது. வள்ளுவர் சொல்லுகிறார், கொடுப்பதும் அழுக்கறுப்பான் சுற்றம், உண்பதும் உடுப்பதும் இன்றி கெடும் என்று வள்ளுவன் கோபத்தில் கொட்டுகிறார். ஆகவே உன்னால் கொடுக்க முடியாமல் போகலாம், எந்த சூழலிலும் கொடுப்பவனை தடுக்காதே. இதுதான் திருக்குறள். இந்த திருக்குறளை நெஞ்சில் ஏந்துவோம். கொடுப்பதை தடுக்க வேண்டாம், முடிந்தால் கொடுக்க பாருங்கள், ஆனால் கெடுக்காதீர்கள். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்தி.